ஆசனங்கள் இலங்கை தமிழரசு கட்சி தனித்துவமாக போட்டி போட்டு இன்று நாங்கள் தமிழர் கட்சியை சேர்ந்த மூன்று சிறந்த வேட்பாளர்கள் நாங்கள் தெரிவாக இருக்கிறோம் அந்த ஏனைய வேட்பாளர்களும் இந்த வெற்றியிலே பாரிய பங்களிப்பை செய்திருந்தார்கள் புரதிவசமாக கூடியதாக இருந்தது நாங்கள் இந்த மட்டம் மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்திலே இருந்து இன்று மூன்று ஆசனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறோம் அது மட்டுமல்ல இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் ஒவ்வொரு இலங்கை தமிழக கட்சியுடைய ஆதரவாளர்களுடைய வெற்றியாக அதே போலதான் இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த ஆலத்தில் செயல்பட்ட சமூக விரோதமான செயல்பாடுகளில் விடுபட்ட அனைவரும் இம்முறை தமிழ் மக்கள் நிராகரித்து மட்டும்தான் வடக்கு கிழக்கிலே இம்முறையும் இலங்கை தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுடைய கட்சியா தெரிவாயிருக்கு ஐந்து தேர்தல் ஆசனம் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான் தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய குரலாக தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியா இந்த நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கும் சொல்ல வேண்டும் அதோடு மிக முக்கியமாக தமிழரசு கட்சி முன்வைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுக்கு நடந்த பாரிய இனாலிப்பு போன்ற விடயங்களுக்கு நீதி வேணும் என்றது எங்களுடைய நிலாவகரிப்பு தமிழ் மக்களுடைய காரிய வரிப்பு நிறுத்தப்பட வேண்டும் தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் அபிவிருத்தி நடக்க வேண்டும் இந்த நாலு விடயங்களுக்கு மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களோடு மக்களாக நின்று அடுத்த ஐந்து வருடங்களே உழைக்கும் என்ற செய்தியை இன்று மட்டக்களப்பிலிருந்து உணர தமிழ் மக்களை சொல்லியிருக்கிறேன் நன்றி तीन वासी들에게 আপনাদের மாவட்டங்களில் এসসিডি শক্তি উন্নෝতি যাপনের প্রত্যেককে আপনাদের অনুরোধ করছি যে আপনারা সুদৃঢ় শক্তি দিয়ে যান বিয়াদো பயணிக்கின்றோம் காணாமல் ஆக்கப்பட்ட உணவுகளின் அவலம் கைதிகளின் விடயம் அபகரிக்கப்படுகின்ற மற்றும் மக்களின் சுயநிர்ணய உண்மை போன்றவற்றிற்கு நாங்கள் செய்யப்படுவோம் என்ற நிலையத்தை எந்த இடத்தில் மக்களின் ஒற்றுமை நமது தேசியத்தின் ஒற்றுமை அந்த ஒற்றுமையாக அது ஒன்று பலமாக இருக்கும் மூவர் வெற்றி பெற்றிருந்தாலும் எமது வெற்றிக்காக வெற்றி வேட்பாளர்களும் உதவி செய்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் வெற்றிக்காக உழைத்தவர்கள் எமது வெற்றியில் ஒவ்வொரு ஒவ்வொரு துணையாக இருந்தவர்கள் என்பதை நாங்கள் இடத்தில் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்கிறேன் எனவே நாங்கள் நிச்சயமாக அனைவரும் ஒற்றுமையாக ஐக்கியமாக பயணிப்பதற்கு இந்த தமிழ் தேசியத்தின் வெற்றியை தமிழர் கட்சியின் வெற்றியை நாங்கள் அது மட்டுமல்லாம இமது தலைவர்கள் புத்திஜீவிகள் கொண்டவர்களை அளித்தவர்களுக்கு உண்மையில் நீதி மூலமாக தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் மிகவும் அடுத்த திருத்தமாக விரும்புகிறேன் எனவே தமிழர்களின் தாய் தாய்கட்சியாக தமிழரசு கட்சியின் பின்னால் நாங்கள் அனைவரும் இனி எதிர்காலத்தில் பிரேமிக்க வேண்டும் என்பதை மிகவும் அழுத்தம் திட்டமாக விரும்புகிறேன் தமிழர்களுக்கு வேண்டியது ஒற்றுமை தமிழ்த் தேசியம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டத்தின் மக்கள் வேட்பாளர்கள் நினைப்பாடு மக்களின் உரிய நினைப்பாடு தமிழ் மக்களுக்கு ஒரு உதாரணமாக எமது மாவட்ட மக்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள் தொடர்ந்து எமது பயணம் உபாரானது அமையும் எமது தேர்தலில் நாம் கூறியது போல் தமிழ் தேசிய பயணத்திலே பயணிக்கும் எமது படங்களும் இளங்களும் சுர அதனோடு பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தில் ஏற்பட்ட நல மாற்றுவதற்காக ஆட்டுவதற்காக அவர்களோடு தொடர்ந்து நாம் பயணித்து கட்சியின் வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களாக இருக்கார்கள் தொடர்ந்து நாங்கள் மிக ஒற்றுமையாக செயற்படுவதோடு பாராளுமன்றத்தில் ஏற்பாடுகளின் மூலம் இலங்கையிலே மாவட்டத்திலே எமது ஒரு உதாரணமான ஏற்பாடுகளை அதிகுரிய கடந்த காலத்திற்கு சரியாகத்தான் இருந்தது ஐம்பத்தி ஏழாயிரம் அளவிலே இம்முறை அந்த விருப்பமாக அறுபத்தி ஐந்தாயிரத்து சற்று நடந்தது அனைவருக்கும் இந்த மாதம் வந்து